F T P நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு விதமான பொலிட்டிக்கல் அப்டேட்ஸ் கொடுக்க இன்று நம்முடைய வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
அதிமுக பாஜக என்னதான் கொள்கை அளவுல முரண்பட்டு இருந்தாலுமே கூட அவங்க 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 அரசியல் கட்டமைப்பை சரியா செஞ்சிட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஆனா இங்க தமிழ்நாட்டுல ஒரு சிலர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி திமுக ஆட்சியை கலைப்பதற்காக பாஜக முழு முதலா வந்துட்டு தங்களுடைய வேலையை செய்யறதாவும், குறிப்பா முதலமைச்சர் அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போக போறாரு, துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போக போறாரு, இதனாலதான் E D raid வந்து தமிழ்நாட்டுல பெருகி இருக்கு இப்படி எல்லாம் சொல்றாங்க. ஸோ இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது எப்படி பாக்குறீங்கன்னா, இது நடந்துட்டு இருக்க அதே நேரத்துல தான் நீங்க வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு ஆதரவா பேசுறதுக்காக வந்து உலக நாடுகள் பல நாடுகள் பய பயணிக்கிறதுக்கு ஒரு பாராளுமன்ற குழு ஒன்று நியமிச்சிருக்காங்க.
ம் ஆமா,
அதுல திமுக எம்பி திருமதி கனிமொழியை நியமிச்சிருக்காங்க.
Kanimozhi அவர்.
அந்த நியமனத்தை வந்து முதலமைச்சர் வந்து அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் பாராட்டியிருக்காரு, வாழ்த்து வாழ்த்து வாழ்த்துன்னு தெரிவிச்சிருக்காரு. அப்படின்னா இப்ப திமுகவை அழிக்கணும், திமுக ஆட்சியை கலைக்கணும்னு நினைக்கிறவர் திமுக எம்பியை வந்து எதுக்கு நீங்க வந்து உங்க ஆப்ரேஷன் சிந்தூரை பத்தி பிரச்சாரம் பண்றதுக்கு நீங்க அனுப்புறீங்க? நீங்க சொல்லலாம் எல்லா கட்சி எம்பிக்கள் அனுப்புறாங்கன்னு, அதுல யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்கணும்.
ம்
காங்கிரஸ் சசி சசி தரூர் அனுப்பியிருக்காங்க. சசி தரூர்ன்றது காங்கிரஸ் உள்ளேயே இருந்துட்டு பாஜகவுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்க இருக்காரு. அந்த மாதிரி ஒரு எம்பியை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி அவர் தேர் தேர்ந்தெடுத்த மாதிரி அனுப்புமா தெரியல. இப்ப ஸ்டாலின் வாழ்த்திய மாதிரி ராகுல் காந்தி எங்கேயுமே சசி தரூர் தேர்வு வாழ்த்து வாழ்த்து இல்லை, சும்மா ராகுல் காந்தி டீஸ் பண்றதுக்கு அதை அனுப்பிச்சிருக்காங்க. ஆஹ் சமாஜ்வாடி கட்சி பார்லிமெண்ட்ல மூன்றாவது பெரிய கட்சி, அதுல இருந்து எம்பி யாரும் அனுப்பல. நான்காவது பெரிய கட்சி திரிணாமுல் காங்கிரஸ், அதுல இருந்து யாரும் அனுப்பல. ஆனா கனிமொழி அனுப்புறாங்க அனுப்புற மொழி என்ன என்ன மெசேஜ் சொல்றாங்கன்னா, திமுகவோட இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் எனக்கு முக்கியம், இந்த அஞ்சு வருஷத்துல எதுவும் நம்பிக்கையில்லா தீர்மானம் ஏதோ வரும்போது திமுக எம்பிக்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கணும், அந்த திமுக எம்பிக்கள் தனக்கு ஆதரவு கொடுப்பான்னு மோடி நினைக்கிறார், அவர் நினைக்கிறார்.
ம்
அந்த அதுக்காக அவர் அந்த அப்ரோச் பண்றாரு. அப்பீஸ் அப்பீஸ் பண்றதுக்கு அவர் இந்த கனிமொழி அந்த பேனல்ல இன்க்ளூட் பண்றாரு. கனிமொழி ஆகட்டும், சுப்ரியா சூலியை இன்க்ளூட் பண்ணியிருக்காரு, அப்புறம் ஜேடியூல இருந்து ஒருத்தரை இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. திமுகவும் வந்து பாஜகவுக்கும் நெருக்கம் போல ஒரு தோற்றத்தை காட்டிட்டா அவங்க காங்கிரஸோட சீட் ஷேரிங்ல அவங்க வந்து அப்பர் ஹேண்ட் எடுக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஸ்டாலினும் அதை ஓப்பனா என்டார்ஸ் பண்றாரு. இது எப்படி இருக்க, இங்க வந்து என்னமோ நாலு ரேட் நாலு பேர் பிடிச்சிட்டு போக போனோன்னே இவங்களை வச்சு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், முதலமைச்சர் குடும்பத்தையே அரெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏ நீங்க எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஒரு ஒரு தலைவரை கைது செய்வதற்கு ஒன்றுக்கு நூறு முறை யோசிப்பாங்க.
நிச்சயமா.
ஏன்னா அது கைது செஞ்சா அது ரிப்பர்கஷன் சென்டி மக்கள் மத்தியில் எப்படி சென்டிமெண்ட் எஃபெக்ட் ஆகும், அது எப்படி அவங்க அதை அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க, அது எலெக்ஷன் இயர் வேற. ஸோ இதெல்லாம் யோசிச்சு தான் அவங்க வந்து அந்த ஒரு டெசிஷன் எடுப்போம். அதுவும் திமுக இப்போ நான் சொன்ன இந்த இப்போ பா கனிமொழியை வந்து பாராளுமன்ற குழுவில் நியமனத்தின் மூலமா டெல்லி பாஜக என்ன மெசேஜ் கொடுக்குதுன்னா, திமுக எங்கள் நேரடி எதிரி கிடையாது. இங்க இருக்கிறவங்க வேணா திமுக எதிர்த்து பேசிட்டு இருக்கலாம், பட் மோடியை பொறுத்தவரை திமுக எங்கள் நேரடி எதிரி கிடையாது. அவங்க நேரடி எதிரியா காங்கிரஸ் தான் நினைக்கிறாங்க. இதே சமாஜ்வாடி கட்சி மம்தா பானர்ஜி அங்க நேரடி எதிரிகள், அவங்களுக்கு எதிர்க்கலாம். திமுகவுக்கு அந்த இன்னும் இன்னும் பா பாஜக தமிழ்நாட்டில் அவ்வளவு பெருசா வள வளரலன்ற போது அவர் அந்த நேரடி எதிரி இல்லை, எனக்கு இப்போதைக்கு திமுக ஹெல்ப் எதிர்காலத்தை தேவைப்படலாம், அதை நான் பொட்டன்ஷியல் அலையை தான் நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தை அவங்க வந்து பெருசா ஒன்றும் டச்சும் பண்ண மாட்டாங்க. அது சுத்தி நாலு பேர் அவங்க அவங்க நெருக்கமாக இருக்கிற பிஸ்னஸ்மேன் பத்து பேர் அவங்க தவறு செய்ய செய்யும் பட்சத்தில் அவங்கள வந்து இடிக்கு வந்து விசாரணைக்கு உட்படுத்தும், அவங்கள ஒரு கிராக் டவுன் பண்ணும். அதுக்காக கைது செய்யும் அளவுக்கு போகும், இந்த ஆட்சியே பெரிய பெரிய ஒரு கிராக் டவுன் ஆக போகுது, ஆட்சியை கலைக்க போறாங்க அப்படின்னு மீடியா நாலு பேர் வந்து பேசுற அளவுக்கு ஒரு பிரச்சனையும் இங்க வரப்போறது கிடையாது. ஏன்னா அப்படியே கைது செஞ்சாலும் மக்கள் வந்து பெருசா இதுக்கெல்லாம் ஒரு ரியாக்ட் பண்ணுவதில்லை. மக்களுக்கு இந்த ரெண்டு கட்சிகளும் நல்லா தெரியும் எப்படின்னு. ஜெயலலிதா வந்து இப்போ ஊழல் வழக்கை சரி செய்ய ஜெயலலிதாவுக்கு தான் மீண்டும் மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி கொடுத்தாங்க. ஸோ மக்களும் இது ஒரு பெரிய பொருட்டா இருக்கவும் போறதில்லை.
குறிப்பா பாஜகவுடைய தமிழ்நாட்டின் வளர்ச்சி வந்து திமுகவிற்கு மிக பெரும் ஆதரவா இருந்திருக்குதுன்னு நம்ம பார்க்க முடியுது.
ம்
அப்படி இருக்கும் பொழுது ஒருவேளை மீண்டும் இருபத்தி ஒன்பதுல ஆஹ் திமுக பாஜக கூட்டணி அமைப்பதற்கான ஒரு அச்சாரமா இதை பார்க்கலாமா?
அது வந்து இருபத்தொன்பதுல திமுக பாஜக கூட்டணி அம அமையுன்றது வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா நீங்க வந்து திமுக காங்கிரஸ் அணி வந்து நம்ம எடுத்து பார்க்கணும்னா அவங்க ட்ராக் ரெக்கார்ட் எப்போ வந்து கூட்டணி திமுக காங்கிரஸ் கூட்டணி உடஞ்சிருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பாராளுமன்ற தேர்தல் வெற்றி பெறாங்க, அடுத்த ஒரு சட்டமன்ற தேர்தல் தோல்வி அடைகிறாங்க. தோல்வி அடைஞ்ச அப்புறம் எண்பத்தி நாலுல பிரியிறாங்க, எண்பத்தி நாலுல அதிமுக காங்கிரஸ் போறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாயிரத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் சந்திக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், ஒன்பது சட்டமன்ற தேர்தல், பல விமர்சனங்கள் இருந்தாலும் பதினோரு ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் இணையறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்னுல தோத்தப்புறம் ப பிரிகிறாங்க, ப பதிமூணுல பிரிகிறாங்க. அது பிரிஞ்சதாலேயே பதினாலுல தோக்குறாங்க. இந்த கெமிஸ்ட்ரி பாதிக்கப்பட்டது பதினாறுல மீண்டும் மீண்டும் தோ தோக்குறாங்க. ஒரு ஒரு பர்சன்ட் வித்தியாசத்தை தோக்குறாங்க. அப்போ அப்போ ஜெ ஒருவேளை அன்னை பதினாறுல ஒருவேளை ஜெயலலிதா அன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தா பத்தொ பத்தொன்பதுல காங்கிரஸ் வந்து திமுக போயிருக்குமா அப்படின்னு சந்தேகம் தான். ஜெயலலிதாவோட போக அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவங்க ஜெயலலிதா எல்லாம் அதிமுக உட்கட்சி பிரச்சனைகள் வந்து அப்போ காங்கிரஸ் கண்டினியூ பண்றாங்க. அப்ப பத்தொன்பது இருபத்தொன்னு இருபத்தி நாலுல தொடர் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த அணி ஒரு தோல்வியை சந்திக்கும் வரை திமுக காங்கிரஸ் வந்து பிரியாது. அப்படி இருக்கும்போது திமுக ஒருவேளை பிஜேபி எதிர்பார்ப்பு என்னன்னா, நீங்க திமுக காங்கிரஸ் பிரியாட்டி கூட பரவாயில்ல, காங்கிரஸ் கண்ட்ரோல்ல திமுக இருக்கக்கூடாது.
திமுக வந்து காங்கிரஸ் ஒரு மைனர் பார்ட்னர் ரொம்ப கம்மியான சீட்ஸ் தான் கொடுத்து ட்ரீட் பண்ணணும் அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு எம்பி கணக்கு தான். எத்தனை எம்பி இன்னைக்கு காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டு பெருசாக ஒரு ஆக்டிவா இது பண்ண மாதிரி தெரியல. அது பா இங்க பாஜகலாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருக்கும்போது எவ்வளோ ஆக்டிவா ஒர்க் பண்ணாங்க. ஆனால் காங்கிரஸ் ஒரு ஒர்க்கும் பண்ணல. ஆனால் அந்த ஒரு ஒர்க்கும் பண்ணாத காங்கிரஸ் இங்கே பத்து எம்பிக்கள் இருக்காங்க. அது காரணம் திமுக அலையன்ஸ் தான். அந்த ஒரு ரொம்ப சுலபமா அவங்க பத்து எம்பிகள் கிடை கிடைக்குது. இந்த ஒரு லெவரேஜை கட் பண்றது இல்லை குறைக்கிறதுக்கான வேலையை தான் மோடி மோடி செய்யணும்னு பார்க்கறது. அதே சமயம் தங்களுடைய செல்வாக்கும் வள தங்கள் கட்சி வழக்கம் தானே தங்களுக்கு ஒரு இங்க ஒரு எம் எம்பிக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை அதை செய்யணும்னு அது பாக்குறாரு. இப்படிதான் அவங்க பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கு.
பாஜக எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கும். குறிப்பா எப்படி எல்லாரும் சொல்றாங்கன்னா, இருபத்தாறு தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல திமுக அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய ஊழல் பட்டியலை வெளியிடும் பொழுது, அவர்கள் மேல இடியை வந்து ஏவும் பொழுது, திமுக ஆட்சியே கவிழ்க்கிறதுக்கான ஒரு வேலை வந்து அனைத்தும் பாஜக கையில இருக்குதா சொல்லப்படுது. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இதை ஆட்சியை கவிழ்க்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக ஈஸியான விஷயம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஆட்சியை கலை கவிழ்க்கணும்னா அது பார்லிமெண்ட்டை டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும். அதுதான் பொம்மை ஜட்ஜ்மெண்ட் சொல்லுது. ச ஆட்சியை கலைக்கிறது அது ஒரு பத்திரிகையில ஒரு ஒரு ஹாட் கான்வர்சேஷனுக்காக பேசுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாமே தவிர ஆட்சி கலைப்பெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லை.
ம்
ஆனால் அமைச்சர்கள் மீது இடி வைத்து நெருக்கடி கொடுக்கறது, அரெஸ்ட் பண்றதுன்னா அப்படி பண்ணா திமுக பெனிஃபிட் ஆகும். இப்போ செந்தில் பாலாஜி வந்து கைது பண்ணாங்க. செந்தில் பாலாஜி இல்லாமல் திமுக மோசமா தோக்கும், பெரிய அடி வாங்கும் பார்லிமெண்ட்ல எலெக்ஷன். போன வாட்டி ஜெயிச்சத ஒரு எம்பி அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க.
ம்
கரூர்ல செந்தில் பாலாஜி இல்லாமலே ஜெயிச்சாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு அப்போனா உங்களோட அந்த கைது நடவடிக்கை ஒரு பலன் கொடுக்கல, அப்படிதான் பா பார்க்கணும். ஸோ அதனால ஒரு நஷ்ட நஷ்டம் வரக்கூடிய ஒரு விஷயம் எந்த அரசியல்வாதி செய்ய மாட்டாங்க. அவங்க சட்டப்படி என்ன ப்ரொசீஜரோ அதை செய்யுங்க. ஒரு வேளை உங்க நீதிமன்றம் அதுக்கான உத்தரவு உத்தரவு கொடுத்தா அதுக்கு நாங்கள் தடையா இருக்க மாட்டோம். பட் எங்களுக்கு நாங்கள் வாலண்டியரை வந்து எதுவுமே பண்ண மாட்டோம். கூட்டணி இப்போது அவங்க அதிமுக பாஜக கூட்டணியோட பெட்டரா இருந்து என்ன கவர்மெண்ட் வேலை அது அதான் செய்வாங்க தவிர இதுக்காக போய் திமுக மீது ஆக்ஷன் எடுத்து திமுக மீது ஒரு சிம்பத்தி உருவாக்குறதுக்கு அதிமுகவே முதல்ல விரும்பாது, அதிமுகவே செய்ய சொல்லாது.
குறிப்பா இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல தமிழ்நாடு அரசு எடுத்த அந்த முன்னெடுப்புகள்லாம் பார்க்கும்பொழுது பிஜேபிக்கு ஒரு ஃபேவரான ஒரு விஷயங்கள்லாம் பண்ண மாதிரி ஒரு பார்வை இருக்கு.
இல்ல, இது தமிழ்நாடு அரசுன்னு இல்லை, ஒட்டுமொத்த இந்திய எதிர் இந்திய அளவில் எதிர்கட்சிகள் நிலைப்பாடு ஒரே மாதிரி தான் இருந்தது.
ம்
அது எதிர்கட்சியின் லைன் தான் எடுத்திருக்காங்க. நீங்க எந்த நடவடிக்கை எடுத்தாலும் நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம்னு ஃபர்ஸ்ட் எதிர்கட்சி தரப்பு ராகுல் காந்தியும் ஓப்பனா சொல்லிட்டாரு. அதான் அந்த அந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து அது அது ரிலேட்டட் இந்த ட்ரம்ப் பேசின பேச்சு இவங்களுக்கெல்லாம் பேசினப்பறம் தான் சில இப்போ நாங்கள் பாகிஸ்தான் சொல்லிட்டு தான் நாங்கள் தாக்குதல் பண்ணோம் அப்படின்னு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் பேசினதுக்கப்புறம் தான் காங்கிரஸ் தரப்புல கொஞ்சம் கொஷின்ஸ் ரைஸ் பண்ணாங்க. அது கூட திமுக தரப்புல அந்த ரைஸ் பண்ண கொஷின்ஸ் ரைஸ் பண்ணல யாரும். நம்ம வந்து இங்க இங்க என்னன்னா இங்க சங்கிகளுக்கு என்ன ஒரு மனநிலைன்னா, நம்ம வந்து எதுவுமே கருத்து சொல்லாம இருந்தா கூட இவங்க பாகிஸ்தானை சார்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தங்கள் எதிரிகளை ஒரு தே தேசிய விரோதிகள் ஒரு முத்திரை கொடுத்துற ஒரு கீழ்த்தரமான ஒரு புத்தி வந்து தமிழ்நாட்டு பாஜக ஆதரவாளர்கள் இருக்கு.
அதற்காக அந்த விமர்சனம் வந்துடக்கூடாது, ஒரு ஒரு அந்த அந்த ரைட் விங் ஓட்டர்ஸ் மத்தியில் அந்த விமர்சனம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்தியா இந்தியாவுக்காக ஒற்றுமை பேரணின்னு ஒன்று ஒரு சிறிய பேரணி நடத்தினாங்க. இது இது வந்து காங்கிரஸ் டெல்லியில் பண்ணால் அதை பற்றி அதே இவங்களும் ரெப்ளிகேட் பண்ணாங்க. ஸோ இதுதான் அவங்க இப்போ பண்ணதே தவிர இப்போ வந்து ஆபரேஷன் சிந்தூர் மீது காங்கிரஸ் வைக்கும் விமர்சனங்கள் போல் திமுக வைக்கவில்லை.
குறிப்பா அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில திமுகவின் இந்த அபரிவிதமான அந்த ஒரு இணக்கம் வந்து அந்த கூட்டணியை பாதிக்காதா?
இதுல என்ன அதிமுக பெரிய ஒரு இன்சல்ட்னா, இப்போ கனிமொழியை நியம நியமிக்கும் போது அவங்க வந்து அதிமுக எம்பிக்கள், அதிமுக லோக்சபா எம்பிக்கள் கிடையாது, ராஜ்யசபாவில் ரெண்டு பேர் இருக்காங்க, தம்பிதுரையோ சி வி சண்முகத்தை நியமிச்சிருக்கலாம்.
ம்.
அது வந்து அப்போ அப்போ வந்து அதிமுக எம்பிக்களை நியமிக்காம திமுக எம்பிக்கள் நியமிக்கிறது வந்து எடப்பாடியை வந்து ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ண மாதிரி தான் அது பொருள். அப்போனா பிஜேபி இன்னும் ஃபுல் ஃபுல் பிளெட்ஜா மோடி, குறிப்பா மோடி வந்து இந்த கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிக்கலன்ற மாதிரி தான் அது எடுத்துக்கணும். அமித்ஷா தரப்புல வந்து நேரடியாக வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிட்டு அவங்க வீட்டுல விருந்து சாப்பிட்டு எல்லாத்தையும் போனாங்க, அதெல்லாம் ஃபைன்.
ம்.
பட் மோடி தரப்புல இன்னும் மோடி தரப்புல இன்னும் அந்த கன்சென்ட் ஃபுல்லா வரல அப்படின்றது இந்த நிகழ்வு மூலியமா தெரியுது. அவங்க மேபி மோடி கன்சென்ட் வந்து எப்போ வரும், ஒருவேளை சீட் ஷேரிங் முடிஞ்ச அப்புறம் தான் வருமா அப்படின்னு தெரியல. ஆனா ஒண்ணு இப்ப சீட் ஷேரிங்ன்றது கொஞ்சம் கடுமையா நடக்கும் நடக்கும் அப்படின்ற அந்த ஒரு இண்டிகேஷன் அது கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்க சிலர் வந்து சும்மா பாஜக ஆதரவாளர்னு சொல்லிட்டு திமுக தோக்கிறது தான் எங்க ப்ரையாரிட்டின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா பா இதுல வந்து என்ன பிஜேபி வந்து திமுக ஒரு எம்பிஏ அந்த குழு நியமிக்கிறதால அவங்க என்ன தெளிவா இருக்காங்க, நீங்க எங்க பாஜக வளர்ச்சிக்கு எது முக்கியமோ அது பண்ணுங்க, திமுக தோக்குறதெல்லாம் எங்க ப்ரையாரிட்டி கிடையாது. அவங்க திமுக அதிமுக ரெண்டும் ஒண்ணு தான், நீங்க அதிமுக எம்பிக்கள் இல்லை, நான் அதனால இன்க்ளூட் பண்ணல, ராஜ்யசபாவை இன்க்ளூட் பண்ணல, அதிமுக நான் பெருசா ஒரு மதிக்கலன்ற அந்த ஒரு இண்டிகேஷன் கொடுத்துட்டாரு. ஸோ இது இது வந்து அதிமுகவுக்கு ஒரு செட்பேக் தான் இது. அது வெளிப்படையா அவங்க இப்போ ஒத்துக்கவும் முடியாது, ஏன் நீங்க கனிமொழி கூட்டிட்டு போறீங்க, அவங்க கேள்வி எழுப்ப முடியாது. இது ஒரு செட்பேக் தான் இது. அது வந்து தெரிஞ்சுதான் பண்றாங்க. அதனால தான் திமுக வந்து இந்த ஒரு விஷயத்தை அவங்க வந்து ஓப்பனா ஸ்டாலின் அக்னாலேஜ் பண்றாரு, அவங்க என்ஜாய் பண்றாங்க. அதே சமயம் இப்போ காங்கிரஸ் தரப்புல ஸ்டாலின் மேல ஒரு சில சந்தேகங்கள் வரும் வரணும்னு தான் மோடி எதிர்பார்க்கிறாரு. பாருங்க, நீங்க நீங்க எதை இப்போ அவங்க பிரிய போறது கிடையாது, ஐயோ ஸ்டாலின் இங்க போயிடுவாரா அப்படின்ற அவங்க ஒரு இன்செக்யூரிட்டி வந்து வந்ததுன்னா ஸ்டாலின் இந்த இன்செக்யூரிட்டி காட்டியே போன வாட்டி கொடுத்த மாதிரி கம்மியா சீட்ஸ் கொடுத்து அவங்க வந்து டிச் பண்ணுவார். இப்படிதான் அவர் எதிர்பார்க்காரு. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதுதான் பண்ணிட்டு இருக்காரு.
கண்டிப்பா. ஏன்னா இருபத்தாறு தேர்தல்ல மத்த கூட்டணி கட்சிகளுக்கு வந்து கண்டிப்பா சீட்டை உயர்த்த வேண்டிய ஒரு இடத்துல இருக்காரு. அப்படின்றப்போ காங்கிரஸோட சீட்டை குறைச்சி அதை பிரிச்சு இருக்கிறது.
யா யாருக்குமே சீட்டை உயர்த்துவார் நான் நம் நான் நம்புறேன்.
ம்.
அதிகபட்சம் விடுதலை சிறுத்தைகளுக்கு உயர்த்தினால் வாய்ப்பு இருக்கு, பட் வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான்.
ஏன்னா அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் சிபிஎம் சிபிஐ மதிமுக ஒரே அளவுல தான் அளவுக்குள்ள தான் ட்ரீட் பண்றாரு. பார்லிமெண்ட்ல ஒரே மாதிரி சீட்டு கொடுக்குறாரு, சட்டமன்றத்தில் ஒரே மாதிரி தான் கொடுக்குறாரு. ஸோ அந்த அதே ஃபார்முலா அடிப்படையில் கொடுப்பாங்க. எப்படி இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்த மாதிரியே தான் இருபத்தி நாலு சீட்டு கொடுத்தாங்களோ, இருபத்தொன்னுல கொடுத்த மாதிரி இருபத்தாறுல சீட்டு கொடுப்பாங்க, அதே மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த கட்சிகளுக்கு திமுக விட்டால் வேற ஆப்ஷன் கிடையாது. அதிமுக பாஜக ஒரு அணி ஒரு கன்ஃபார்ம் ஆனதால திமுக கொடுக்கறத இவங்க வாங்கிக்கணும்.
திருமா அவர்கள் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தும் நம்ம அதெல்லாம் ஓப்பன் பண்ணல.
அவருக்கு எந்த ஆப்ஷன்ஸ் இல்லைன்றது தான் உண்மை. அது அவருக்கே தெரியும்.
ம்.
அவருக்கு இன்ஃபேக்ட் இதுல வந்து பல பேர் திரும்ப வந்து நம்ம தனியாக அதை வீடியோ பத்தி நம்ம போட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணா திருமாவுக்கு என்ன என்ன சவால் இருக்குன்னா, அவர் இந்த எக்காரணத்துக்கு கொண்டு இந்த அணியை விட்டுறக்கூடாதுன்னு ரொம்ப தீர்மானம் கூடாது. ஏன்னா விட்டால் அவர் வந்து ஒரு தோல்வி வலயத்துல போய் விட மாட்டிப்பாரு. அது மீண்டு வர்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.